வணக்கம். வீண் செலவு குறையணும் அப்படின்னா கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடமே தெரியல அப்படின்னு மாத சம்பளக்காரங்க பல பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு தினசரி வருமானமும் தொழில் சம்பளம் பெறுபவர்களுக்கு மாத வருமானம் பெருகணும் அப்படின்னா வீண் விரய செலவுகளை தவிர்த்து சுப விரய செலவாக மாற்ற சில வழிகள் இருக்குது. வருமானத்தை இப்படி பயன்படுத்தணுன்னா அந்த வருமானம் அதிகரிக்கிறது இல்லாமல் பணம் வீண் விரயமாகாமல் கையில் தங்கும். சம்பளம் வாங்கின உடனே நம்ம என்ன செய்யணும்னா, முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமான், எந்த காரியத்திலோட தொடக்கமாக விளங்கக்கூடியவர் இவர் தான். பொதுவாகவே கேதுவால் தோஷம் கூடியவர் கையில் பணம் தங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு விநாயகரை வழிபாடு செய்யணும். கையில் பணம் தங்க எல்லையில் உள்ள விநாயகர் கோவிலில் சம்பளம் வாங்கின உடனே அந்த பணத்தில் விநாயகருக்கு எள் படைத்து தேங்காய் உடைத்து வழிபடலாம். அல்லது இவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்வதால் செலவுகள் குறைந்து நினைத்தது நிறைவேறும். அடுத்து ஆஞ்சநேயரை தொடர்ந்து வெற்றிலை மாலை சாத்தி வழிபட்டால் பண கஷ்டம் நீங்கும். அதனுடன் வேண்டுவதெல்லாம் கிடைக்கப்பெறலாம். அதுபோல் துளசி மாலையும் வடை மாலையும் சாத்தி வேண்டிக்கிட்டோம்னா வேலை செய்யும் இடத்தில் காரியங்கள் வீரியமாக்கி வெற்றியை கொடுக்கும். நாம் சம்பாதிக்கும் பணத்திலிருந்து ஒரு சிறு தொகையை இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். ஆதரவற்ற இல்லங்களுக்கும் வீதியில் யாசகம் கேட்டு வருபவங்களுக்கும் உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்யுங்க. வருபவர்களுக்கெல்லாம் இந்த தானத்தை எல்லாம் நீங்கள் பணமாக செய்யாமல் உணவாக செய்தால் சிறப்பான பலனை உங்களுக்கு கிடைக்கும். சம்பளம் வாங்கின விட குண்டு மல்லி வாங்கி துர்க்கைக்கு சாற்றினால் வருமானம் நிச்சயம் பல மடங்கு உயர்வதோடு கையில் பணம் எப்போதும் தங்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.